ஆராதிக்கிறப்பா என்று சொல்லி அனைவரும் ஒருமனப்பட்டு ஸ்தோத்திர பலியின் காரியம் தொடங்குவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. நன்றி நிறைந்த ஒருத்தர் உம்மை ஸ்தோத்திர துதிக்கிறோம் அப்பா. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. மகிமைக்குரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருந்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சபை வேத ஆண்டவரே தேவ ஸ்தலத்தில் ஆண்டவரே நாங்க முட்டி போட்டு ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு ஜெபித்த ஒவ்வொரு நாட்களுக்கு ஆண்டவரே அப்பா நீங்க நிறைவாய் என்னை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சபைக்கு ஆண்டவரே வந்த நாட்கள் முதல் இன்று வரை நான் யோசிச்சு பார்க்கும்போது என்னை பல மடங்கு என்னை ஆசீர்வதிச்சிருக்கீங்கப்பா, பல மடங்கு என்னை உயர்த்தி வச்சிருக்கீங்கப்பா, என்னை நிலைநிறுத்தி வச்சிருக்கீங்கப்பா.
வருக வருக என்று வரவேற்கிறேன். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இருபத்தி ஏழு வருடங்களாய் கர்த்தர் நம் சபையை நடத்தினார். விசுவாசிகளோடு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இருபத்தி ஏழு வருடம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. என் தேவன் நடத்தாத ஒழிய இருபத்தி ஏழு வருடங்கள் யாராலையும் நடத்தியிருக்க முடியாது. கர்த்தர் நம்மளை நடத்தியிருக்கிறார். கர்த்தர் நம் சபையை பாதுகாத்திருக்கிறார். ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நம்மளை இந்நாள் வரைக்கும் வழி நடத்தியிருக்கிறார். அந்த தேவனுக்கு ஒரு பாடலை பாடி நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமா அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமா ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு எல்லாரும் கைகளை தட்டி, எல்லா வாய்களை திறந்து தேவனை நோக்கி. எஸ். ஆமென். ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. சொல்லுமா, எபினேசரே, சபையாரே, உற்சாகமாய் தேவனை நோக்கி. ஆமென்.
இதுவரையில் உதவி உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். Yes, Daddy. ஓ, நீர் எங்களை நடத்திருக்கிறீரப்பா, எங்களை பாதுகாத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஓ, இந்நாள் வரைக்கும் எங்களுக்கு ஜீவ பலனை கொடுத்து ஊழியத்தை நடத்தி வந்த என் தேவனுக்கு சொல்லுவோமா? ஆராதனை, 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 ஆராதனை. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. எத்தனை பேரால சொல்ல முடியும்? தேவன் நம்மளை கண்டிருக்கிறார். ஓ, நன்றி வல்லமை ஆவியானவரே. ஆமென். Yes, Daddy, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ள என் தேவன் எதிர்பார்க்கிறது. ஓ, நன்றி உள்ளவர்களாக இருப்பீர்களா என்று. ஓ, அந்த நன்றிகளால் நாம் இன்றைக்கு நன்றி பலி ஏறெடுக்க வந்திருக்கிறோம். எஸ். நன்றி அப்பா. ஆராதனை, ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை, ஆராதனை. ஆமென், ஆமென், ஆமென். ஆராதனை. யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சொல்லுவோமா? நன்றி ஆண்டவரே. ஆமென். சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். ஆமென். ஓ, ரபலது, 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 ரபல. ஆராதனை, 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 அல்லேலூயா, ஆராதனை. ஓ, நன்றி, நன்றி, நன்றி வல்லமை ஆவியானவர். ஓ, இன்றைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடு, ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளோடு, ஓ, என் சபையோடு என் தேவன். எஸ், அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் திரும்ப ஒரு முறை பாடுவோமா? அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய். நன்றி அப்பா.
நன்றி உள்ள ஆவியானவரே. Yes, Lord. நன்றி கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். நன்றி, நன்றி அப்பா, நன்றி உள்ள. உமக்காக நான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம், என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம், என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி முழங்கிடுவேன். நான் உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி முழங்கிடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கே, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கே, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம், என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம், என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. அப்பா உம் சந்நிதியில் தான் அகமகிழ்ந்து களி கூறுவேன்.
எல்லா கரங்களை ஜெபம் பண்ணுவோம்.
அப்பாவும் சந்நிதியில் தான்
நீர் காக்கிற சபை ஆண்டவர், நீர் வழிநடத்தி கொண்டிருக்கிற சபை ஆண்டவர்.
அகமகிழ்ந்து களி கூறுவேன்.
எப்போதும் உம்மை காண்பேன், நான் எப்போதும் உம்மை காண்பேன். ஏங்குதையா என் உம் சித்தம் செய்வதுதானே. உம்முடைய சித்தம் செய்வதுதான். உம் சித்தம் செய்வதுதானே. உமக்காக நான் வாழ்கிறேன், உம்மை நான் நேசிக்கிறேன். சொல்லுங்க ஆண்டவரே, நான் உமக்காக வாழ்கிறேன். இந்த நன்மைகள் எல்லாம் நீங்க கொடுத்தது ஆண்டவரே. எல்லாம் மகிமைப்படுத்துங்க. மலையாகி என்னை மீட்டீரே, ஜீவ வழியாகி என்னை மீட்டீரே, பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம், என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. என் எண்ணமெல்லாம், என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. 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 எல்லா கரங்களை பற்றி ஆண்டவரே, இருபத்தி ஏழு ஆண்டுகளை நடத்தி வந்தீங்க ஆண்டவரே. ஓ யோ கண்ணிலுமை போல தகப்பனே, சிறு பிள்ளைகளை அந்த ஊழியத்தை நாங்க கையில எடுத்தோம் ஆண்டவரே. இருபத்தோரு வயதுல இந்த ஊழியத்தை நாங்க கையில எடுத்தோம். இன்னைக்கு கர்த்தர் முப்பத்தி எட்டு வயது ஆகிறது. ஓ இந்த ஊழியத்தை
எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேனா, உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்த தேவனா, எந்த
தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகாரம் குறையில்லையே. என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. என் வீட்டில் ஆகாரம் குறையில்லையே. என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எனக்கு எதிராய் வரும் ஆயுதமெல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்தன் தேவனால். எனக்கு எதிராய் வரும் ஆயுதமெல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்தன் தேவனால். என் ஆரோக்கியம் தேவன் தானவே. எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். என் ஆரோக்கியம் தேவன் தானவே. எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால், நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால், நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான். உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.